நம பார்வதிவதே அரகர மகாதேவா திருத்தங்கள் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனம ஸ்ரீ கவுனில்நாதர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி அருள் தரும் ஸ்ரீ உண்ணாமுலை உடனுரை ஸ்ரீ அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி ஸ்ரீ மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி திருவம்பாவை திரு அண்ணாமலையில் அருளியது சிற்றம் ஆதியும் அந்தமும் எல்லா கோதியையும் வாழ் தடங்கள் மாதேவளருதியோ வன்செவியோ நின்சவிதான் மாதேவன் வார்கல்கள் வாழ்த்திய வால் தொளி போய் வாய் கேட்டலுங்கே விம்மி விம்மி மெய் மறந்து கோதாரமணியின் மேல் நின்றும் புற நீங்கள் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதயம் தோழி பரிசெலோரம் பாவா பாசம் பரஞ்சோதிக்கு என் வாயிராப்பகல் நாம் பேசும் போதே இப்போதார் அமலிக்கு தேசமும் வைத்தலையோ நேரிலையாய் நேரிலேயே சி சி சிலவோ செலவோ விளையாடி ஏசும் இடம் நீதோ பின்னோர்கள் ஏற்றுதற்கு பூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசம் சிவலோகம் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பாரியாம் ஆரிலோயம் பாவா முத்த பெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றாய் வந்து உன் கடையிலவாய் பத்துடையில் ஈசன் பல அடியில் பாங்குடைய முத்தடியும் பொன்மை தீர்த்து ஆட்கொண்டா கொள்ளாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் யம எம் பாவா பொன்னித்தில நகையார் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி எல்லாரும் வந்தாரோ கொடுள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்பவமே காலத்தை போகாதே பின்னு போரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி பாடி கசிந்துள்ளம் உன்னை குளிந்துருக யாமாட்டோம் நீயே வந்து என் கூறையில் குறையில் தொழில் எலோர் எம்பாவா மாலரிய நான் முகனும் காணாமலையினை நாம் கோலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேவாய் பலிரி கடைகிறவாய் ே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிகோதாட்டும் சேலமும் பாடி சிவனே சிவனே என்று கோலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏழ குழலி பரி பாவான் பாவா நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே மிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தால் கொண்டருளும் பாடி வந்தோர் திரவாய் ஊனே உருகாய் உனக்கே உருயமக்கும் ஏனோ தங்கோனை வாழிலோ எம்பாவா அன்னே ஏவயும் சிலவோ பல அமர உன்னற்கு அறியான் ஒருவன் திரு தீரான் தின்னங்கள் கேட்ப சிவனன்றே வாய் விறப்பாய் என் நாய் என்ன முன்னம் தீசேர் மேலு வப்பாய் என் நானை என் நரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ பண்ணையர்வான் மே துயிலின் அரிதிரோயாவா கோழி சிலம்ப சிலம்பும் போரோங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் என் தங்கெங்கும் கேலில் பரஞ்சோதி கேலில் பரங்கருணை கேலில் விழுப்பொருள் பாடினும் கேட்டிலையோ பாடி தண்ண உறக்கமோ வாய்திறவாய் ஆடியான் அன்புடைவை யூவா பலம் பழம்பொருக்கும் உன்னை பலம்பொருளே பெண்ணை புதுமைக்கும் உன்னை விரானாக பெற்ற உன் சீரறியோம் உன்னறியாத பணிவோம் ஆங்கவர்க்கே வாங்காவோம் அண்ணவரேயம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே கொழும்பாய் பணி செய்வோம் என்ன வகையே எமக்கெங்குள் நல்குடியில் என்ன குறையும் இளோம் எழோர் எம்பாவா பாதாளம் ஏலினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே வேதை ஒருவான் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் கோதவுளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குளத்தரந்தன் பிள்ளைகால் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிதெனோர் எம்பா பொய்யார் தடம் பொய்கை உக்கு என்ன கையால் புடைந்து உன் கலல் பாடி ஐயா அடியோம் காணல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமரும்புள் மையா தடங்கள் மதந்தே மனவாலா ஐயாணியா பொன்று அருளும்

அணிகுணல் மேல் வண்டார்பூத்திகளும் பொய்கை உடைந்துடையான் போர் பாதம் ஏத்தி இருந்துணை நீர் ஆடிலோர் எம் பைங்குவளை கார் மலராம் செங்கமல பை போதால் அங்கம் குரு இனத்தால் இன்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவார் வந்து சார்தலினால் எங்கள் வீராட்டியும் எங்கோடும் தோன்றி செய்த பொங்கு மடுவில் முக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப பொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க மங்கைய பூம்புணர் பாய்ந்து ஆடிலோர் பாவா காதார் குளையாட பைம்பூன் களநாட போதை புழலாட பண்டின் குளமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி போதி திறம்பாடி கொன்றை தார் பாடி ஆதி பாடி அந்தம் அமா பாடி வேதித்து நம்மை பலத்தடுத்த பெய் பாத திறம் பாடி ொம்பாரொருகால் எம் பெருமான். என்றென்றே நம் பெறுவான் தீரொருகால் வாயோவார் சித்தம் களி கூற நீரொருகால் ஓவார் எழுந்தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்தனையார் பின்னோரை தான் பணியால். பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் எவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தால் ஆறுருவ பூண்முலகி வாயார நாம் பாடி ஏருவ பூ வாய்ந்து எழுந்துடையால் திகழ்ந்தம்மை ஆளுடைய திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை புலவி நம் தம்மை ஆளுடையால் கண்ணில் பிரிவிழா உன்னி அவள் நமக்கு உன் சுரக்கும் என்ன பொழியாய் எம் பாவா செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இயலாததோர் நம் தம்மை கோதாட்டி, இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்காரமூதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய போ முனல் வாய்ந்து ஆடலோயம் பாவா அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரையும் விண்ணோர் மூடியின் அணி தொகை வேரற்றார்போர் கண்ணாரீரவி கதிர்வந்து கார்கரப்ப கண்ணார் ஒளி மழுங்கி காரிகள் தாமக பெண்ணாகிய நாய் அலியாய் பீரங்கொழி தேர் பின்னாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் களல் பாடி பெண்ணே புணல் வாய்ந்து உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலாம் என்று அங்கு அப்பாளஞ்சொல் புது எம் அச்சத்தால் எங்கள் பேருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் என் பொங்கை நின் அன்ப அல்லாரோள் சேரற்க என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்ய கங்குள் பாகல் என் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு எப்பாரிசே எமக்கெங்கோல் நல் புதிய எங்களின் ஞாயிறு எமக்கெடோர் எம் போற்றி அருளுகனின் ஆதியம் பாதமல போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளில்கள் போற்றியெல்லா உயிர்க்கும் தோற்றமும் பொற்பம் போற்றியெல்லா உயிர்க்கும் போகமம் பூங்கல்கள் எல்லா உயிர்க்கும் ஏராம் இனையடிகள் சிற்ற்றம்பலம் அருள் தரும் ஸ்ரீ உண்ணாமுலை உடனுரை ஸ்ரீ அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி ஸ்ரீ மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி திரு